ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆமீர் அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி. இவர் இப்போது வைரலாக இவருடைய வீடியோ அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இவர் லிபியா நாட்டை சேர்ந்தவர். இவர் இந்த இப்போது துல்ஹிஜா இந்த மாதத்தில் ஹஜ்ஜுக்கு முஸ்லீம்கள் போகிறது வழக்கம். அப்போது அது போல் இவரும் தன்னுடைய கடமையை நிறைவேற்றுறதுக்காக ஹஜ்ஜுக்கு போகிறதுக்காக இவர் லிபியா நாட்டுடைய ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. அப்போது அந்த ஏர்போர்ட்டில் இவருடைய பாஸ்போர்ட்டில் ஏதோ ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரை இமிக்ரேஷனில் ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது இவர் அதோட இஷ்யூ கிளியர் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் அந்த இஷ்யூ கிளியர் ஆகிறதுக்குள்ளார இவரோட ஃப்ளைட் போர்டிங் க்ளோஸ் ஆகிட்டு அந்த ஃப்ளைட்டும் பார்த்தீங்கன்னா புறப்பட்டு போயிடுச்சு. அப்போது அங்கே இப்போ இமிக்ரேஷன் ஆஃபீஸர் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு இந்த வருஷம் அல்லாஹ் நாடலை போல் நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் என்ன செய்யுங்க, பயணம் செஞ்சு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவர் இல்லை இல்லை, நான் இந்த வருஷம் தான் நியத் செஞ்சிருக்கிறேன், நிச்சயமாக என்னுடைய அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், நிச்சயமாக நான் ஹஜ்ஜுக்கு போயே தீருவேன்னு சொல்லி இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஏர்போர்ட்லேயே இருந்திருக்கிறாரு. அப்போது அந்த ஃப்ளைட்டு போன ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூனால அந்த ஃப்ளைட்டு திரும்பவும் ஏர்போர்ட்டுக்கு தரையிறங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அப்போது அந்த ஃப்ளைட்டு திரும்பவும் என்ன செஞ்சிருக்குது, லேண்ட் ஆயிடுச்சு. அப்போது லேண்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டு அப்போது அவர்கிட்ட பைலட் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு பேசஞ்சரை நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க, அவர் திரும்பவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, என்னால் எடுத்துகிட்டு போக முடியாது, ஏன்னா ஃப்ளைட்டில் திரும்பவும் நான் வந்து அதுக்குரிய ரேம்ப்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு இப்போ டைம் இல்லை, ஸோ நாங்கள் கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு போயிடுது. அப்போது என்ன செய்கிறாங்க, திரும்ப இவர்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா உங்களுக்கு ஒரு அருமையான சான்ஸ் கிடச்சிச்சு, ஆனால் அந்த சான்ஸை வந்து என்ன செஞ்சுச்சு, அது எங்களால் நிறைவேற்ற முடியல, அந்த ஃப்ளைட்டு திரும்பவும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த ஆண்டவனுடைய கிருபையில திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு திரும்பவும் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனால திரும்பவும் ஏர்போர்ட்டுக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை, திரும்பவும் ஃப்ளைட்டு அதே ஏர்போர்ட்டுக்கு வருது. அப்போ அந்த பைலட் சொல்றாரு, நிச்சயமா இந்த வாட்டி நாங்கள் அந்த பேசஞ்சரை கூட்டி போயே தீர்வோம்னு சொல்லி அப்போ திரும்பவும் அவரை அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது அந்த ஆண்டவன் மேல அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த ஈமான், அந்த ஈமானுக்காக அந்த ஆண்டவனே அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறான், இப்படிப்பட்ட உதவியை செஞ்சிருக்கிறான். இதனால இவர் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வர்றாரு. ஓகே, அவரோட ரிசீவ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ மக்கள் கூடி இவரை சந்தோஷமாக வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, welcome பண்ணியிருக்கிறாங்க சவுதியில். ஸோ அது போல் இது மாதிரி இன்ஸ்பயர்டான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம அரிசி மூட்டை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.